அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நன்மையும் கிருபையும் நாள்தோறும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனை நாம் துதிக்கலாம். என் ஆத்மாவும் சரீரமும் ஆண்டவர்க்கே சொந்தம். இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசு வாழ்கிறார். இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசு வாழ்கிறார். இயேசு தேவா அர்ப்பணித்தே, என்னையே நான் அர்ப்பணித்தே. இயேசு தேவா அர்ப்பணித்தே, என்னையே நான் அர்ப்பணித்தேன். ஏற்றுக்கொள்ளும் ஏந்தி கொள்ளும், ஏற்றுக்கொள்ளும் ஏந்தி கொள்ளும், என் இதயம் வாசம் செய்யும், என் இதயம் வாசம் செய்யும். என் ஆத்மாவும் சரீரமும் ஆண்டவர்க்கே சொந்தம். இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசு வாழ்கிறார். இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசு வாழ்கிறார். நல்ல பிதாவே, உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். நாங்கள் வாழ்வது உம்முடைய கிருபப்பா. இம்மட்டும் வந்தது உங்கள் கிருபப்பா. இம்மட்டும் காக்கப்படுகிறது உங்கள் கிருபப்பா. கிருபை நிழலில் எங்களை மூடி மறைத்து உம்முடைய கரத்திலே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட வாழக்கூடிய வாழ்க்கை என்பது முற்றிலுமாக அவரோடு கூட நாம் வாழ்வதும் அவர் நமக்குள் வாழ்வதுமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே வரும்போது அவனுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையிலுள்ள தொடர்பு என்பது மிகவும் ஆழமானதும் ஆரோக்கியமானதும் ஆசீர்வாதமானதுமாக இருக்கிறது. கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை இயேசுவோடு கூட உள்ள அந்த வாழ்வின் உறவை குறித்து சொல்கிறார். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இந்த பவுலப்போஸ்தலனை குறித்து நீங்கள் வேத புஸ்தகத்தில் வாசித்து பார்த்தால், தேவனுடைய சபையை துன்புறுத்தி தேவனுடைய ஜனங்களை பாழாக்கி எங்கெல்லாம் சுவிசேஷம் சொல்லப்படுகிறதோ, கிறிஸ்து பிரசங்கிக்கப்படுகிறாரோ அங்கெல்லாம் சென்று சுவிசேஷத்துக்கு எதிராக செயல்பட்டு வன்முறை செய்து அதிகாரிகளை தன் கை கையில் வைத்து கொண்டு சுவிசேஷத்தை தடை செய்யும்படியாகவும் கிறிஸ்துவின் நாமத்திற்கு மிகுந்த வேதனை உண்டாக்கக்கூடிய ஒரு மனுஷனாக செயல்பட்டவன். ஆனால் அவரை ஒரு நாள் இயேசு சந்திக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்திலே நீங்கள் படித்தால் அந்த சவுலை தேவன் சந்திக்கிறதை குறித்து வேதத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. இப்படியாக சுவிசேஷத்தினாலே சந்திக்கப்பட்ட இந்த பவுல் ஆண்டவராய் இயேசு வண்டைக்குள்ளே வரும்போது அவர் சொல்றார், நான் சிலுவையில் அறையப்பட்டேன், ஆனால் நான் இப்பொழுது பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். ஒரு மனிதன் இயேசுவுக்குள் வரும்போது அவன் அல்ல, நான் அல்ல, நாம் அல்ல என்கிற ஒரு நிலை நமக்குள் உண்டாகிறது. இனி நாம் இருப்பதும் எழுவதும் நடப்பதும் பேசுவதும் இரு அசைவதும் எல்லாமே இனி இயேசு கிறிஸ்துவுக்குள் அவர்தான் எனக்குள் பிழைத்திருக்கிறார். அவருடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே தான் நான் பிழைத்திருக்கிறேன். நான் என்கிற பெருமை, நான் என்கிற அகந்தை, நான் என்கிற அந்த அகந்தையான எண்ணங்கள் நம்மளை விட்டு முற்றிலுமாக அழிந்து இனி இயேசு ஒருவர்தான் எனக்குள் இருக்கிறார், அவராலே நான் பிழைக்கிறேன், நடக்கிறேன், இருக்கிறேன் என்கிற ஒரு நிலைதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் உண்டாகிறது.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருக்குள் வரும்போது நீங்களும் நானும் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறோம். நம்முடைய திறமையோ நம்முடைய நம்முடைய ஆற்றலோ எதுவுமே ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்துவே எல்லாவற்றுக்கும் மேலானவர். அவரே எல்லாவற்றுக்கும் பெரியவர். நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா பாதைகளிலும் அவரே உயர்ந்திருப்பார். அவரே முன்னே செல்லுவார். அவரே நம்மளை நடத்தி செல்லுவார். அவர்தான் நம்முடைய வாழ்க்கையின் மேன்மை என்கிற ஒரு வித விதத்திலே நம்முடைய வாழ்க்கை உயர்த்தப்படுகிறது. இன்றைக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அவர் உயர்ந்திருந்து உங்களை அருமையாக அற்புதமாக நடத்துவார். நமக்குள் இருக்கிற அகந்தைகளும் எல்லா விதமான பெருமைகளும் நம்மளை விட்டு முற்றிலுமாக அழிந்து இயேசு கிறிஸ்துவே எல்லாவற்றுக்கும் மேலானவர் என்கிற விதத்தில் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், மேன்மைப்படும். அப்படிப்பட்ட வாழ்வுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்கிற சத்தியத்தை புரிந்து கொண்டு நம்மளை கிறிஸ்துவுக்காக முழுமையாக ஒப்பு கொடுத்து, இனி நான் அல்ல, எனக்குள் இருக்கிற இயேசுவே என்கிற விதத்தில் நம்முடைய வாழ்க்கை உயர்த்தப்படட்டும். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. நான் அல்ல, எனக்குள் கிறிஸ்துவே என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி வாழக்கூடிய அந்த வாழ்வை ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.